எத்தனையோ நிர்பந்தங்கள், எத்தனையோ மிரட்டல்கள், எத்தனையோ தடைகள் வந்தாலும் இந்த கூட்டணி தான் அமையும் என்று உறுதியாக அண்ணன் எடப்பாடி பழனிசாமியும் இந்த பிரேமலதா விஜயகாந்தும் பொதுச் செயலாளர்களாக இருந்து இந்த மெகா கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த கூட்டணி மிக போற்றக்கூடிய ஒரு கூட்டணி. எப்பொழுதுமே சொல்வாங்க, இந்த கூட்டணி மக்கள் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி. இன்னைக்கு நான் களத்துல பார்க்கிற ஹெட் டு டெய்ல் அப்படின்னு சொல்லுவாங்க, மேல இருந்து கீழே தொண்டர்கள் வரைக்கும் இணைந்து வேலை பார்க்கிறாங்க. அண்ணன் சகோதர அண்ணன் தம்பியா ஒற்றுமையாக வேலை பார்க்கிறாங்க. கூட்டணி தர்மத்தை மதிக்கிறாங்க. இதுதான் ஒரு வெற்றிக்கான அச்சாரம், இதுதான் ஒரு தேர்தலுக்கான அச்சாரம். நல்லா புரிஞ்சுக்கங்க, இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்க போகும் தேர்தல். இது ஒரு போர். இந்த போரில் நாம் வெற்றி கண்டே தீர வேண்டும். இன்னைக்கு ஆளும் திமுக, மத்தியில ஆளும் பாஜக, இரண்டு கட்சிகளுக்குமே இந்த தேர்தல் மூலம் நாம் முடிவு கட்டி தீர வேண்டும். இனி வரும் காலங்கள் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், புதிய தமிழகம் என்கின்ற இந்த கூட்டணி மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியாக நீங்கள் தான் இதை மாற்றணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடனே என்னெல்லாம் உங்களுக்கு வாக்குறுதிகளை தரப்போகிறார் என்பதை சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. தேர்தல் வருவது எதற்காக? தொகுதிக்கும் மக்களுக்கும் நம்ம வேட்பாளர் என்ன செய்வார் என்று. இந்த திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட திருவலங்காடு ஒன்றியத்தில் கரும்பு சாலை 1984ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆனால் நவீனமயமாக்கப்படவில்லை. ஆதலால் கரும்பு உற்பத்தியும் சரி, அந்த சுகர் ஃபேக்டரியும் சரியா இயங்காத ஒரு நிலைமை. நமது எம்பி வேட்பாளர் ஜெயிச்ச உடனே அங்கு நவீன கரும்பு ஆலை அமைத்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை உருவாக்கி விவசாய பெருமக்கள் வாழ்விலும் நிச்சயமாக ஒளியேற்றுவார். பூண்டி ஏரிக்குட்பட்ட சுற்றுலா தலம் இருந்தும் பராமரிப்பு பணி இல்லாததுனால பாழடைஞ்சிருக்கு. அந்த இடத்தை மீண்டும் சுத்திகரித்து மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக கொண்டு வந்து அனைவரும் அங்கு வரக்கூடிய ஒரு இடமாக மாற்றுவோம்.
என்ன எல்லாரும் சொன்னாங்க, விஜய பிரபாகர் போட்டி போறாரு, விருதுநகர் தொகுதிக்கு நீங்க போகலையா? நான் என்ன தெரியுமா சொன்னேன், 40 தொகுதியில் இருப்ப அனைவருமே என் பிள்ளைகள் தான்.
நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் எங்கும் செல்லாம 3 மாதம் வீட்டிலும் கேப்டனை உடல் அடக்கம் செய்திருக்கும் தலைமை கழகத்துக்கு மட்டுமே சென்று கொண்டிருந்தேன். இந்த கூட்டணி முடிவான பிறகு அண்ணன் எடப்பாடியார் நிச்சயமாக 40 தொகுதிகளுக்கும் சென்று கூட்டணிக்காக நீங்கள் பிரச்சாரம் செய்யணும் கேட்டுக்கிட்டார். அவருடைய அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு கூட்டணி தர்மத்தை மதித்து எனக்குள் எவ்வளவோ சோகம், நிச்சயமாக இந்த கூட்டணி நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு 40 தொகுதிகளுக்கும் நான் நேரடியாக சென்று மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் திருவள்ளூர்ல நிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நான் ஒரு உண்மையை சொல்றேன். நாம் கூட்டணி அமைப்பதற்கு முன்பாடி திமுக கூட்டணி 40 தொகுதியும் வென்றெடுக்கும் என்று கருத்து கணிப்புகள் சொல்லுச்சு. ஆனா இன்னைக்கு கருத்து கணிப்பு என்ன தெரியுமா? தேமுதிக அதிமுக கூட்டணி அமைத்தவுடன் 40 தொகுதிகளில் 30 தொகுதிகள் இந்த கூட்டணி போகுது என்ற கருத்து கணிப்புகள் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இது உண்மை. ஏன் நான் இதை சொல்றேன்? நான் போறேன், ஒவ்வொரு ஊருக்கும் போறேன்.
அவன் என்ன எடுக்கிறான் அவன்?
மக்கள் ஆதரவு இந்த கூட்டணிக்கு நான் சொன்னது போல புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், 3வது நம்பர் பட்டன் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா கொட்டும் முரசு சின்னத்திற்கு கேப்டனுக்கு நாம ஒரு நன்றி கடன் செலுத்த இந்த தேர்தலை நீங்கள் முறையாக பயன்படுத்துங்கள்.
கொஞ்சம் டைட் பண்ணி கூட எடுக்கணும். ஆ.
எல்லாரும் கேப்டன் இருப்பிடத்துக்கு வந்தீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன செய்தார்? சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பசித்த வாய்க்கு சாப்பாடு போட்டார். புரட்சி தலைவி அம்மா அம்மா உணவகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. புரட்சி கலைஞர் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் அனைவருக்கும் உணவளித்து சம்பாதிச்ச சொத்தை மக்களுக்கு உதவிகளை கொடுத்து 45 ஆண்டு காலம் மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு சரித்திரம். அதனாலதான் நான் சொல்றேன், 3 பேருமே மனிதர்களாக பிறந்து இன்னைக்கு தெய்வங்களாக நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு. நிச்சயமா சொல்றேன், இது நேச்சுரல் அலையன்ஸ், இது ஒரு வெற்றி கூட்டணி, இது ஒரு ராசியான கூட்டணி. இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒரே கூட்டணி எப்பயாவது பார்த்திருக்கமா? இல்ல. எப்ப பார்த்தோம்? 2011 புரட்சி தலைவியும் புரட்சி கலைஞரும் அமைத்த அந்த கூட்டணி தான் தமிழக அரசியல் வரலாற்றில் சரித்திரத்தை படைத்தது. அன்றைக்கு அம்மையார் ஜெயா, கேப்டன் விஜயா, ஜெயா விஜயா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது.
அதே போல இன்னைக்கு 2024 நமது அண்ணன் எடப்பாடியார் அம்மா இல்லாம பொதுச் செயலாளரா தேர்தல். நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக நான் காணும் முதல் தேர்தல். அதனாலதான் சொல்றேன், இரண்டு பொதுச் செயலாளர்களும் உறுதியோட எத்தனையோ நிர்பந்தங்கள், எத்தனையோ மிரட்டல்கள், எத்தனையோ தடைகள் வந்தாலும் இந்த கூட்டணி தான் அமையும் என்று உறுதியாக அண்ணன் எடப்பாடி பழனிசாமியும் இந்த பிரேமலதா விஜயகாந்தும் பொதுச் செயலாளர்களாக இருந்து இந்த மெகா கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த கூட்டணி மிக போற்றக்கூடிய ஒரு கூட்டணி. எப்பொழுதுமே சொல்வாங்க, இந்த கூட்டணி மக்கள் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி. இன்னைக்கு நான் களத்துல பார்க்கிறேன், ஹெட் டு டெயில் அப்படின்னு சொல்லுவாங்க, மேல இருந்து கீழே தொண்டர்கள் வரைக்கும் இணைந்து வேலை பார்க்கிறாங்க. தம்பியை டெல்லிக்கு அனுப்புவீங்களா? உங்கள் குரலாக டெல்லியில் அவரை எதிரொலிக்க செய்வீர்களா? மக்கள் வாக்குறுதிகளை நிச்சயம் அவர் நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் யார் புள்ள? வளர்த்த புள்ள, நம்ம கேப்டன் வளர்த்த புள்ள. உறுதியாக நம்ம தலைவர் என்ன சொல்வார்? துளசி கூட வாசம் மாறும். எனவே நல்ல தம்பி உங்களுக்காக குரல் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவார் என்று கூறி என்னை வரவேற்க வந்த அனைவருக்கும் நமது முரசு, முரசு, நமது முரசு என்று ஒலித்த நல்ல தம்பி அவர்களுக்கு 3ஆம் நம்பர் பட்டனில் வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.